என்ன போனா கூட ஒரு நாள் பொண்டாட்டி நேரம் உலகமே அழிஞ்சு போயிட்டு மாதிரி ஆகி போச்சு.
அப்ப படியாததுக்கு போகும்போது அவகிட்ட போன நல்லா இருக்குதா? மான மான மரியாதை கெட்டு போயிடுறான்.
நாம ஆம்பளை முன்னாடி சண்டை போட்டா உலகமே நிக்காது. யார் வராங்களா அவங்களுக்கு காட்சி அளிக்கக்கூடியவர் இன்னைக்கு நேர தினத்துல.
சரி தீட்டோம், இன்னைக்கு கோவத்தை கிளப்ப கூடாதுன்னு பாக்குறேன்.
பெண்ணா
அது என்னை பார்த்தா முடியறதே இல்லையா? எப்படி படியாததுக்கு அந்த கங்காவேரி கிட்ட கூவி கூவி விளையாடு. அப்பெல்லாம் எங்க போயிட்டு உனக்கு மனசு?
தேவி கனகவல்லி, அப்படி இருந்தாலும் நாம் எங்கே செல்ல வேண்டும்? கைலமலை செல்ல வேண்டும். கைலமலை தன்னை தேடி தேவி தேவி காடமலை தான் கடந்து
சொல்லுங்களே நாதா.
நாம் கைலமலையை தேடி வந்து நம்முடைய கடவுள் என்று சொல்லக்கூடிய இஷ்ட குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை கோரி தவம் செய்யலாம்.
ஆமாங்க ஆமாங்க,
தேவி செய்யலாமா?
தொழுத வேண்டும். ஆகட்டுங்க.
ஆகட்டும் தேவி. எனக்கு எனக்கு தேவி, எனக்கு
ஏமா வேஷ்டி கீழே போட்டு அது மேல வைக்கமா?
தேவி கனகவல்லி, அப்படி இருந்தாலும் கைலமலை வந்து விட்டோம் தேவி.
மாமா. ஆமாங்க. ஆமா.
சிவபெருமானை கோரி அரியதோர் தவம் செய்ய வேண்டும். நம்முடைய கஷ்டமெல்லாம் கூறி கடவுளே கடவுளே என்று நினைத்தது ஏனா கஷ்டத்திற்கு வழிகாட்ட வேண்டும் என்று பார்க்கலாம். தேவி, வெள்ளிமலை வாசா உன்னை வேண்டி பரமேசா, வெள்ளிமலை வாசா உன்னை வேண்டி பரமேசா, ஐயா ராஜராஜனே என்னை காரும் ஐயனே, ஐயா ராஜராஜனே என்னை காரும் ஐயனே, ஐயா கைலாச வாசா என்னை காப்பாய் பரமேசா, கைலாச வாசா என்னை காப்பாய் பரமேசா, ஐயா கைலநாதனே என்னை காரும் ஐயனே, ஐயா கைலநாதனே என்னை காரும் ஐயனே, ஹரஹர மகாதேவா. சங்கரா போற்றி, சதா சிவபொருளே போற்றி, கந்தனை ஈன்றா நீ கடல் விஷம் உண்டா, நீ வேலனை ஈன்றா என் வினைகளை தீர்ப்பா. அரகரமாதேவா. தேவி கனகவள்ளி நாம கையில மலை வந்து தேவி தன்னுடைய குறைகளை தீர்க்க வேண்டும், பிள்ளை வரம் பெற வேண்டும் என்று சொல்லி சிவபெருமானை கோரி தவம் செய்திருக்கிறோம்.
மன்னா. ஆமாங்க. வேண்டும். ஆமாங்க. ஆமா.
சிவபெருமான் எப்படி வருவார் தெரியுமா? ஈசா எஞ்ஞான காரையா
ஐயா ஐயா
நான் காரலையா சர்வேச எஞ்ஞான காரையா ஈசா எஞ்ஞான காரையா கைலாய வாசா ஈசா எஞ்ஞான காரையா ஐயா ஈசா நேசா கைலை வாசா ஈசா நேசா கைலை வாசா பிள்ளைக்கறி உண்டவாரே நான் காரலையா பிள்ளைக்கறி உண்டவாரே. அரகர மகாதேவா. ஐயா சாமி சிவபெருமானே, கங்கையே தரித்தா நீ கடல் விஷா உண்டா ஈசனே போற்றி உன் திருவடி பணிந்தே மைந்தனை பார்க்க நீ மக ஒளியாய் தந்தான். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய. தேவி கனகவள்ளி, ஓம் நமச்சிவாய நமச்சிவாய என்று சொல்லி தேவி ஓம் நமச்சிவாய.
நாதா திருமந்திரத்தை ஓதி
என்று சொல்லக்கூடிய மந்திரமோ ஆறு ஐந்தெழுத்து மந்திரம்.
ஆமாங்க.
நாம சிவபிரமனை கோரி அரியதோ தவ செய்திருக்கிறோம்.
ஆமா
கடவுளாகப்பட்டவர் கண்களிலே தெரியவில்லையே தேவி.
ஆமாங்க.
பார்வதா, நம்மளை கோரி தேவ
சாமி கையில மலிய
கைல மலையை தேடி ஏதோ பக்தர்கள் நம்மளை கோரி முறையிட்டு வருகிறார்கள்.
ஆமாங்க.
யாருன்னு தெரியுமா அவங்க?
யாருன்னு தெரியாது. காட்சி அடி அப்புறம் பார்க்கலாம்.
ஏய், நம்மள கடவுளுக்கே தெரியலனா யாருன்னு தெரியலன்னு பாரு. அப்பயே உடனே சொல்லிட்டு பாரு.
ஏங்க இருந்தாலும் முகத்தை பார்க்கணும் இல்லையா?
உனக்கிட்ட குறுமுடி. அதாவது அதாவது யாரு அரக்க, யாரு நல்லவன், யாரு கெட்டவன் பாராமல் நம்ம படியளக்கக்கூடியவாறு சரத்தை கொடுப்பவர்கள் கனகாபுரியிலிருந்து வரக்கூடியவர்கள் போல தெரிகிறது.
வந்துங்கிறவங்க யாரு எந்த ஊர் நமக்கு தெரியும். ம் ஆமா.
இருந்தாலும் நம்ம காட்சியளிக்க வேண்டும் இல்லையா?
ம் காட்சி அளிக்கணுங்க.
இருந்தாலும் நான் படியளக்க போயிட்டு இருந்தா போனா நீ வண்டியை மாட்டிக்கணுக்கோ, இல்லை நான் வண்டியை மாட்டிக்கணுக்கோ, ரெண்டு பேரும்.
நான் ஏங்க நானும் தரேன், பக்கத்துல தான் இருக்கிறேன்ல. ஒன்னு நீ போயிட்டு தான் நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க
நந்தி, எப்பவுமே உங்க பாட்டிக்கிட்ட நீ கிட்ட நெருங்க முடியாது.
ஆ இருக்கிறேன், நான் பக்கத்துல தானே இருக்கிறேன்.
நந்திக்காவலுக்கு ஒரே குடும்பங்க. கடவுளா இருந்தாலும் நேருக்கு நேர் காட்சி அளிக்க கூடாது.
அப்புறம் நந்தி குடிச்சிக்கிறியா?
ஆ ஆ தப்பு
நல்லா அடி.
அடிக்கணுமா?
தில்லையம்பலவாசர்
தேவி சாமி ஆண்டவா,
அந்த திருமணம் நான் திருநடி இட்ட நேசம், தில்லையம்பாலவாசர் திருநடின இட்ட நேசம். தேவரும் மூவரும் யாவரும் வருவேன், தேவரும் மூவரும் யாவரும் வருவேன், காட்சி அளிப்பேன்.
ஆனால் சாமி ஆண்டவா, அப்படி இருந்தால் சாமி
பக்தர்களே, ஆமா
நாங்க வணங்க உடனே நேராக அழகாச்சு தருகிறாயே.
கண்டிப்பா
யாரு சுவாமி நீங்களா?
கடவுளிடத்திலே வந்து யாருன்னு கேட்கலாமா சாமி?
கடவுள் இடத்திலே
சாமி ஆண்டவா, தங்களை கோரி தவம் இருந்தவுடனே சதிபதி என்று சொல்லக்கூடிய இருவரும் கணவன் மனைவி வந்து உன்னுடைய உன்னையே கோரி தவம் இருந்த போது எங்களுக்கு அருள் காட்சி தந்திருக்கிறாயே சுவாமி.
திருவிளையாடல்
சாமி ஆண்டவா, தாங்கள் எப்படி தெரியுமா?
அதாவது நீங்க வந்த உடனே உங்களுடைய அந்தஸ்து, உன்னுடைய நாடு என்ன, உன்னுடைய பேரு என்ன, அதை புகழ்ந்து நான் உங்களை கோரி வந்திருக்கின்றேன் அப்பா.
ஐயா சுவாமி, ஐயா நானோ என்னுடைய நாடோ கனகமாபுரி பட்டினம்.
ஆ உண்மைதான்.
கனகமாபுரி பட்டினத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய கனக மகாராஜனும் கனகவள்ளி இருவரும் வந்திருக்கிறோம் சுவாமி.
ஆஹா ஆ நல்லது.
அப்படி இருந்தாலும் தேவி தேவி பாதத்தை பணிய வேண்டும் அல்லவா?
ஆ
அப்படி இருந்தாலும் சாமி ஆதி பரமேசா எமையாலோ ஜெகதீசா, ஆதி பரமேசா எமையாலோ ஜெகதீசா, ஆதி ஆதி ஜடியனந்த பரமநாதனே, ஆதி ஆதி ஜடியனந்த பரமநாதனே, கூரைகளை தீரும் ஐயனே, கூரைகளை தீரும் ஐயனே, மதி பல கோடி நாடிக நாடி, மதி பல கோடி நாடிக நாடி, இந்த சாட்ட வரதராஜனோட தமிழக்காருமே, இந்த சாட்ட வரதராஜனோட தமிழக்காருமே, பெரிய குமரனான பாதம் தேடுமே. ஐயா மதி மணலுத்தி பாகேஸ்வரன வந்து, மதி மணலுத்தி பாகேஸ்வரன வந்து, இந்த
யாருன்னா குழந்தை இல்லாதவங்க இருந்தா வந்து இவங்க கூட சேர்ந்து கும்பிட்டு அந்த வரத்தை வாங்கலாம். யாராவது இருந்தா வந்து பாத பூஜை போட்டு வந்து கும்பிடுங்க, நல்லது. ஏன்னா அவர் ஒரு கனகராஜா வரம் வரம் வாங்குறாரு. கொஞ்சம் எல்லாரும் பணம் இருந்தா வந்து வாங்க.
இந்த கீழ கூரையதானம் தீரும் ஐயனே, ஐயா ஆதி பரமேசா எங்காலோ ஜெகதீசா, அரகர மகாதேவா. கேளுங்களே சாமி ஆண்டவா, உன் பொன்னான திருவடி கமலங்களுக்கு ஆண்டவா, இந்த கனக மகாராஜன கனகவள்ளியும் இருவரும் உன் பொன்னான திருவடி கமலங்களுக்கு மல்லிகை முல்லையை கோங்கு மந்தாரம் என்று சொல்லும்படியான அனைத்து மலர்களை கொண்டு வந்து சாமி பாதத்தை கண்ணீரால் காலலம்பி பட்டாடியால் துடைத்து அநேக கோடி வந்தனம் சுவாமி, வந்தனம் சுவாமி.
ஆனால் கனகராஜனே. ஆமா. ஆஹா ஆமா. ஆஹா. ஆமா. ஆ. ஆ. ஆனால் கனகராஜனே, கனகவள்ளி
அண்டவா,
ஐயா.
ஓடி ஓடி வந்து எங்க பாதத்தை பணிந்திருக்கிறார்கள்.
ஆமா சாமி.
ஆனா சுகமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
இருந்தாலும் இப்படி இந்த நேரத்தில் எங்களை கோரி வந்து தவம் இருக்கிற என்ன காரணம்?
சாமி ஆண்டவா, உன்னையே கோரி உன்னையே வேண்டி வந்திருக்கிறேன் சுவாமி.
ஆமா.
நான் அந்த நாட்டுக்கு மன்னனாக இருந்து கடவுளே, நான் எப்பேற்பட்ட பாவியா இருக்கிறேன் தெரியுமா
ஆஹா. எப்படி
பாவியிலும் பாவியாய் போயிடுங்க சாமி.
ஏன் சாமி?
என்ன பாவி?
அந்த மாதிரி அந்த மாதிரி விரிசி கும்பிடாது வரல. ஆ
சேர்த்து கும்பிடுப்பா.
சாமி?
ஆ
பிள்ளை இல்ல பாவி என்று சாமி பேருலகில் வாழலாமோ? சாமி மைந்தானில்லா பாவி என்று சாமி மண் மீது வாழலாமோ?
இந்த
ஏழையே சாமி ஆண்டவா,
கனகராஜன்.
எல்லையே தரித்த தேவா திரிபுரத்தை எரித்த ஈசா, எங்களை பிள்ளை இல்லா பாவி பாவி என்று என்னை பேசுவதும் என்னுடைய மனைவியே கனகவல்லியே கொட்டி மலடு என்று சொல்லி இந்த மக்கள் எல்லாம் எங்களை பிள்ளை இல்லாத பாவி என்று சொல்லி இந்த பேருலகில் எங்களை இழிவாக பேசுகிறார்கள்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆ.
இந்த மைந்தன் இல்லா பாவி என்று இந்த மண்ணிலே வாழ்வதற்கு தகுதி இல்லாதவன் போல் ஆகிவிட்டோம் சாமி.
ஆ.
அதனால் என்ன வேண்டும் தெரியுமா சாமி?
ஆ.
சாமி புத்திர பாக்கியம் வேண்டும் எனது சாமி, புத்திர பாக்கியம் வேண்டும். புத்திர பாக்கியம் தாரம் முத்தம் கருதி அம்மாவே, புத்திர பாக்கியம் தாரம் முத்தம் மகிழ்ந்துட்டுமே. சுத்தமே ஆண்டவரே திருவாதியே தப்பானியே சாமி ஆண்டவா, எங்களுக்கு புத்திர பாக்கியம் என்று சொல்லக்கூடிய குழந்தை வரம் ஒன்று வேண்டும் சுவாமி.
கனகராஜனே. ஆ. ஆனா கனகராஜனே, இதுக்கு முன்னே உங்க வீட்டுக்காரி அழுந்தழுந்து உதட்டி வீங்கிருக்குது.
ஆமா ஆமா
ஜோடி அழகா இருக்குது, கொடுத்துடலாங்க. ஏங்க புள்ள.
அதாவது இவ்வளவு நாள் வருவிக்கம் குழந்தை இல்லாமலும் நீங்க தவியோ தவிசிருக்கிறீங்க.
சாமி ஆண்டவா, ஆ வெகு எங்களுக்கு எத்தனையோ அவைப்பெயர்கள் வந்தது.
ஆமா.
ஆமா, அதனால் எங்களுக்கு ஒரு குழந்தை என்று சொல்லக்கூடிய நாங்கள் நாளை இறந்த பிறகு எனக்கு ஈமக்கடன் கர்மகாரியம் செய்வதற்கு பிள்ளை இருந்தால் போதும், பிள்ளையை வரம் ஒன்று வேண்டும் சுவாமி.
ஆ ஆ ஆ
சாமி.
அதாவது எனக்கு கை கீழே ஓங்கி இருந்தால் அவளுக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும்.
ஆ ஆ ஆமா,
ஆனால் உன் கை கீழே ஓங்கி இருந்தால் அவளுக்கு பெண் குழந்தை பிறக்கும்.
பெண் குழந்தை பிறக்கும்.
இருந்தாலும் அதாவது வந்து கனகராஜனே,
ஆமாங்க.
சாமி ஆண்டவா
உங்களுக்கு நாங்கள் குழந்தை வரம் தருகின்றேன்.
தருகின்றாயா?
ஆனால் அந்த குழந்தை உங்களுடைய பேரு புகழும் இந்த உலகமே போற்றக்கூடிய
ஆ ஆ ஆ இந்த மக்களெல்லாம் எங்களை எப்படி கேவலமாக பேசினார்களோ எங்களை போற்றும்படியாக.
ஓஹோ போற்றும்படியாக இந்த உலக மக்களே உங்களை எவ்வளவு கேவலம் பேசிச்சோ எவ்வளவு கேவலம் பேசிச்சோ அதே போல உங்க குழந்தைய கண்டவுடனே உலக மக்கள் எல்லாம் வந்து காலில் விழுந்து பணிய வேண்டும்.
அணிய வேண்டும்.
அப்பேருக்கு அந்த குழந்தையை நாங்க தருகின்றோம்,
அத்தனையான வன்மை மிகுந்த குழந்தையாக தருகிறீர்கள்.
குழந்தையை தருகின்றேன்.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும் சாமி.
அரகரா மகாதே அரகரா மகாதே.
நாடக கூட்டங்கள் அவங்க எங்கே தராங்களா? அவரு
நாடக விட்டாருங்க.
நாடக கூட்டங்க யாரும் இப்போ வாங்க போங்க. சாமி ஆண்டவா, எங்களுக்கு எப்படி பிள்ளை வரம் என்று சொல்லக்கூடிய பிள்ளை வரத்தை தந்தீர்களோ என்னுடைய குறையை தீர்ப்பதற்காக உங்களை கோரி தவம் இருந்தேன்.
ஆ ஆஹா உண்மைதான்.
என்னுடைய மனக்குறையை தீர்த்து விட்டீர்கள்.
ஆ
இத்தனை இந்த நாடகத்தை சேர்ந்து இந்த அன்னதானத்தை அளித்து அனைத்து பக்த கோடிகளுக்கு இன்று தினத்திலே போதும் என்று சொல்லுவது போஜனம்.
ஆ ஆ ஆ உண்மைதான்.
போஜனம் என்று சொல்லக்கூடிய அன்னதானம் தானத்தில் சிறந்தது.
ஆ ஆ
இதை அளித்திருக்கிறார்கள். இதை சேர்ந்து அனைத்து சேர்ந்து பங்காளிகள் நடத்திய குடும்பத்திற்கு அத்தனை குடும்பத்திற்கும் எந்த ஒரு குறையும் வரக்கூடாது, எந்த ஒரு தீங்கு நேரக்கூடாது.
ஆ
உன்னுடைய மலையாகப்பட்டது எப்படி கோபுரம் போல் வளர்ந்து வருகிறதோ அனைவருடைய குடும்பமும் கோபுரமாக வளர வேண்டும் என்று சொல்லி ஐயாவிற்கு ஒரு வர வேண்டும் சுவாமி.
ஆமா. ஆ ஆ கனகராஜனே, எந்த ஒரு ஊர்ல போனாலும் இலை போடக்குள்ளே கண்டுக்கலாம்.
ஆ
அந்த ஊர் அன்பான ஊர், அன்பான குணமானது இல்லையா?
ஆ ஆமா
ஆனா ஒரு ஊர்ல இலை போடக்குள்ளேயே கண்டுக்க இது கொஞ்சம் கேவலமானதுன்னு ஆட்டக்காரங்களை கண்ட உடனே அன்போட ஆசையோட கொண்டு வந்து இலை
ஆமா. அனுசரிப்பு என்று சொல்லக்கூடிய உபசரிப்பு என்பது உண்ணு உண்ணுவதில் பார்க்க வேண்டும்.
கோடி கோடியா பணம் கொடுத்தாலே அது போதாது இல்லையா?
ஆமா ஆமா ஆ
வச்சாங்க பாரு இலை, அந்த குணத்துக்கு பெருமை பேசலாம் இல்லையா?
ஆமா ஆமா ஆ
அதனால இந்த நாடகத்தை விட்டு இந்த கடவுளை அங்க கேரள யாரு
ஆமா ஆமா. ஊர் மாறி உத்தண்ட மாறி எல்லை மாறி என்று சொல்லக்கூடிய ஊர் எல்லையிலே அமர்ந்து கொண்டு ஊருக்கு மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஊர் மாரியம்மன் சாமிக்கு அன்னதான பூஜை நடத்திருக்கிறார்கள்.
ஏவா அவதாரம்.
எங்க அம்மா அவதாரமே. ஆமா, ஆயிரத்தி எட்டு அவதாரத்தில் ஓர் அவதாரம்.
ஆமா, அதாவது அந்த அம்மாளை முன்னிட்டு இதை விட்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆ ஆமா ஆ
இவங்க குடும்பத்தாரு இல்லை இந்த ஊர் மக்கள் அனைத்து பேர்களுக்குமே
ஆ அங்காளி.
பங்காளிங்க எந்த நோய் பிணி வராமல் அவங்க என்ன மனதில் நினைக்கிறார்களோ அந்த மனதில், ஏன்னா அனைத்து ஒரு வீட்டுல வந்து ஒரு குடும்பத்துல பத்து பேர் இருந்தாலே ஒரே குடும்பத்துல ஒரு ஆள் வந்து கடவுளை வணங்கின்னு அந்த பத்து பேரும் கும்பிடலன்னா கூட அந்த ஒரு ஆள் வணங்குறாரு பாரு, அந்த ஆள் அந்த குடும்பத்தை பூரா காக்கும் இல்லையா?
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆ ஆ
அதே போல ஒரே ஆள் வந்து இந்த வரத்தை கேட்கிறார் இல்லையா, அவங்க பங்காளி குடும்பத்துங்கள் அனைத்து பேருக்குமே நாங்கள் காட்சியளிக்கின்ற என்ன மனதில் நினைக்கிறாரோ அது நிறைவேற வேண்டும்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அரகர அரகர மகதேவ.
மகாரமண கோவிந்தா கோவிந்தா, அருண கோவிந்தா, வீரா வீரவர்ணா கோ. கிளம்பு கிளம்பு. ஹரஹர மகதேவா. சாமி ஆண்டவா,
ஆனால் கனகராஜனே, இன்றோடு உங்களுடைய குறை தீர்ந்து விட்டது.
ஆண்டவா,
நாங்கள் சென்று வருகின்றேன்.
நாங்களும் நாட்டிற்கு சென்று இந்த புத்திர பலன் என்று சொல்லக்கூடிய புத்திர பலனை நாங்கள் பெற்று பேருலகில் என்று பெரிய செல்வம் என்று சொல்லக்கூடிய.
நீங்களும் நாட்டுக்கு சென்று உண்மை இதோட உன் மனக்கவலை தீர்ந்து போனோம். வரக்கூடிய மக்களுக்கு நீ ஒரு மன்னனாக இருந்து மக்கள் குறை தீர்க்க வேண்டாம்.
ஆமா
அந்த மக்கள் குறை தீர்க்க விட்டால் மன்னனுக்கு அழகு கிடையாது.
ஆமா
ஒரு நாட்டாளக்கூடிய மன்னன் நல்லா இருந்தாலும் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நல்லா இருக்க முடியும் இல்லையா?
ஆமா ஆமா.
நாங்கள் சென்று வருகின்றேன்.
அப்படியா?
அதாவது இத்தனை வரைக்கும் எவ்வளவு எசனப்பட்ட உலக மக்கள் குறைகளை தீர்க்க வேண்டாம்.
ஆ போற்றும்படியாக இருக்க வேண்டும்.
ஆமா, சென்று வரட்டுமா?
ஆகட்டும் சாமி, ஆகட்டும் சாமி.
மாறி மாறலாமா?
தேவி தேவி கனகவல்லி, உலகத்திலே மழலை செல்வம் என்று என்பது என்ன தெரியுமா?
ஆகட்டும்.
ஆமாங்க, செல்வன் தான்.
குழந்தை செல்வம். நாமல் வாழ்வதே பெற்ற பிள்ளைகளுக்கு ஓசரம் தான்.
ஆமாங்க,
எவ்வளவு கோடி கோடியா பணம் வச்சிருந்தாலும் வராது.
கிடையாது.
தான் பெற்ற செல்வமும் தன் தன் அருகாமையில் இருக்கும் பொழுது என்றது எப்பொழுதுமே கண்கள் என்பது கண்களில் நீர் வடியக்கூடாதாம்.
ஆமா, ஆமாங்க, ஆமா, ஏ
அதை போல் மழலை செல்வம் என்று சொல்லக்கூடிய மழலை செல்வத்தை வாங்கிவிட்டோம்.
ஆமா.
நாட்டிற்கு புறப்படலாமா? அழகா ஊரு
அவனாலும்.
இப்பொழுது நாட்டிற்கு வந்துவிட்டோம்.
குழந்தையே இல்லை என்று துக்கத்தோட வறுமையோடையும்
ஆமா,
அரண்மனையிலிருந்து நம்ம கையில சென்று விட்டோம். இனி எதை கவனிக்க வேண்டும்?
சென்றிருந்தோம். தேவி, எங்களுக்கு எப்பொழுது பிள்ளை குறை என்பது இருந்திருந்தது.
ஆமா ஆமா
ஆண்டவனை கோரி அல்லும் பகலும் காலையிலும் மாலையிலும் கடவுள்.
ஆமாங்க.